திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 18வது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய 13வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சூரலை வாயிடை தொலைத்து மார்பு கீண்டு ஈரலை வாயிடும் எகம் ஏந்தியே வேரலை வாய் தரு வெள்ளி வெற்பு ஒரி சீரலைவாய் வரு சேயை போற்றுவாம். சூரலை வாயிடை தொலைத்து மார்பு கீண்டு, முருகன் சூரபத்மனை அந்த கடலில் ஏந்தி அழித்து அவனுடைய மார்பை கிழித்து அதை ஏந்திய வேலினை தன்னுடைய கரத்திலே வைத்திருக்கக்கூடிய வேரலை வாய் தரு வெள்ளி வெற்பொறி, அங்கே பல்வேறு விதமான சிங்கம் பல்வேறு விதமான பொழில்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய வெள்ளி வெற்பாகிய கைலாய மலையை விட்டு நீங்கி சீரலை வாய்வரு சேயை போற்றுவாம். திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரிலே வந்து தங்கிய அந்த முருகப்பெருமானை போற்றி வணங்குவோம் என்று முதல் படைவீடு திருப்பரங்குன்றத்தை முந்தைய பாடலிலே சொல்லி, இந்த பாடலிலே இரண்டாவது படைவீடாக விளங்குகின்ற திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரையும் போற்றி புராணத்தை தொடர்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.